கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 15வது வசனம். பின்பு தன் சகோதரர்கள் யாவரையும் முத்தம் செய்து அவர்களையும் கட்டிக்கொண்டு அழுதான். அதற்கு பின் தன் சகோதரர் அவனோட கூட சம்பாஷித்தார்கள். அன்புக்குரியவர்களே, ட்ரூ ரெக்கன்சிலியேஷன், உண்மையான ஒப்புரவு. உண்மையான ஒப்புரவு எங்கே வரும், யாருக்கு வரும் என்று சொன்னால், பிழைகளை உணரும் பொழுது அந்த பிழைகளை தவிர்த்து உறவை மேற்கொள்ள எத்தனைக்கும் பொழுது அது வரும். இன்றைக்கு உலக வாழ்க்கையில ஒரு இடத்துல கோபம் வந்துவிட்டது என்று சொன்னால், ஒருவர் செய்த காரியம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த உறவிலே விரிசல் வந்து விடுகிறது, அந்த உறவு சிதைந்து விடுகிறது. வைராக்கியம் நம்மை ஆண்டு கொண்டு, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதா, எனக்குன்னு நேரம் வரும், நான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்றதான் இன்றைய உலக வாழ்க்கை. ஆனால் இங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிற இந்த யோசேப்பு தான் கண்ட கனவை சொன்னதுனால சகோதரரால் பகைக்கப்பட்டு, அவர்களால் உதாசீனப்படுத்தப்பட்டு, குழியிலே தள்ளப்பட்டு, அவன் வியாபாரிகளை விற்கப்பட்டு, இத்தனை பாடுகளுக்கு பின்பதாக போத்திபார் அரண்மனையிலே வாழ்ந்து சிறைக்கு தள்ளப்பட்டு, அதற்கு பின்பு அவன் பார்வோனால் உயர்த்தப்பட்டு எகிப்தின் அதிபதியாக அவன் அமருகிற பொழுது அவனை குற்றப்படுத்தின மக்கள், உதாசீனப்படுத்தின மக்கள், இவன் உறவு வேண்டாம் என்று நம்ம சொன்ன மக்கள் அங்கே பஞ்சம் பிழைக்க வரும் பொழுது, ஆகாரம் கொள்ள வரும் பொழுது அவர்களை அறிந்து கொண்டு அவர்களோடு கூட அவன் ஒப்புரவாகிறான். நீ தீமையை நன்மையினால் வெல்லு என்று சொல்லுகிற ஆண்டுடைய வார்த்தையின் அடிப்படையில தீமை செய்த மக்களுக்கு நன்மை செய்கிறவனாக அவன் காணப்படுகிறான். பாருங்கள், சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களை கட்டிக்கொண்டு அழுதான். கட்டிக்கொண்டு அவங்க செஞ்சதுக்கெல்லாம் இவன் என்ன செய்யலாம், வாய்ப்பு கிடையாது என்று பார்க்கவில்லை. அந்த மக்களை நேசித்து ஒப்புரவாக்கி அவர்களை தன்னோடு இணைத்துக் கொள்கிற ஒரு வாழ்க்கைக்கு நேராக வருகிறான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கை வாழ்கிற நீங்களும் நானும் நம்முடைய சகோதரர் மத்தியிலே நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, காண்கிற சகோதரத்தில் அன்பு கூறாத நீ காணாத கடவுளத்தில் எப்படி அன்பு கூறுவாய், எப்படி விசுவாசிப்பாய்? இவன் சகோதரத்தில் அன்பு வைத்து இவனுடைய இறைபக்தி இன்னது என்று வெளிப்படுத்துகிறவனாய் காணப்படுகிறான்.
போத்திபார் வீட்டில் நான் பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக இத்துணை பெரிய பாவம் செய்வது எப்படி என்று சொன்னவன் இறை நோக்கம் உறவு ஒப்புரவு என்பதை சகோதரர் மத்தியிலே வெளிப்படுத்துகிறான். இன்றைக்கு இதை தியானிக்கிற நீங்களும் நானும் நம்முடைய சகோதரர் மத்தியில இந்த ஒப்புரவை கடைபிடிக்க முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நீர் எங்களுக்கு தந்த மக்களோடு சரியான உறவை தடம் பதித்து ஒப்புரவாகி நாமத்தை உயர்த்த உதவி செய்யும், எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன்.